Hello students, this for class 12, Vellore district. Last கிளாஸில் வந்து நம்ம மற்ற பார்ட்ஸ்லாம் பார்த்தோம். இப்போ பகுதி ஏ அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க கொஸ்டின் நம்பர் 41. இது வந்து எக்ஸாம்பிள் சம் பேஜ் நம்பர் 13 இருக்கக்கூடியது. பேஜ் நம்பர் 13 எக்ஸாம்பிள் 1.12 என்பது செங்குத்து அணியெனில் ஏ பி சி மதிப்பு காண்க அப்படின்ட்டு இருக்கு. செங்குத்து அணினா condition A A transpose equal to A transpose A equal to I3. ஏன்னா 3 ரோ 3 காலம் இருக்கிறனால I3. So ஏவையும் ஏ டிரான்ஸ்போஸையும் ஏ எழுதிக்க. ஏ டிரான்ஸ்போஸ்னால் இந்த ரோவை அப்படியே காலமாக திருப்பிக்க, நிரல் நிறைய திருப்பி எழுதிக்கணும். இப்போ இதை வந்து I3, ஏன்னா இங்கே வந்து I3ன்னு இருக்கா, ஸோ I3 எழுதிக்க. இப்போது ஃபஸ்ட் ரோவையும் ஃபஸ்ட்டு காலத்தையும் மல்டிப்ளை பண்ணு. ஸோ இங்கே என்ன இருக்குது? 36 minus minus plus, so 45 plus A squared. அடுத்தது வந்து ஃபஸ்ட் ரோவும் செகண்ட் காலமும், அடுத்தது ஃபஸ்ட் ரோவும் தேர்ட் காலமும் எடுத்துக்க. சரியா? இப்போ இதே மாதிரி second row first column, second row second column இதெல்லாம் எடுத்துகிட்டு அடுத்த ஸ்டெப்பில் இந்த 49 இங்கே இருந்தது இல்லையா, 49 இங்கே டினாமினேட்டரில் இருக்குது, கீழே தொகுதியில் இருக்குது. அது இந்த சைடு போகிறப்ப எங்கே போயிடும்? இங்கே பகுதிக்கு போயிடும். 49 I3 அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த 49 உள்ளே கொண்டு போய்க்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டுக்கு சமப்படுத்து, இதை வந்து இந்த 49க்கு சமப்படுத்து, இது வந்து இந்த 49க்கு சமப்படுத்து. அடுத்தது இந்த புள்ளி வச்சதை 0க்கு சமப்படுத்துது. அதே மாதிரி இதை வந்து அடுத்த 0க்கு சமப்படுத்து. இது சேமாக தான் இருக்குது, ஸோ விட்டுறலாம். அடுத்தது இதை வந்து இந்த 0க்கு சமப்படுத்து. இதெல்லாம் ரெண்டுமே சேமாக இருக்குது, விட்டுரு. இப்போ இந்த ஏ ஸ்கொயரில் 45 அந்த சைடு கொண்டு போனீங்கன்னா மைனஸ் 45, அப்போ 4 வரும். So A square equal to 4னா ஏ வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் 2ன்னு வரும். இப்போ ப்ளஸ் 2 எடுக்கிறதா மைனஸ் 2 எடுக்கிறதான்னு டவுட்டாக இருக்கும். ஸோ ஆன்சர் நம்ம ஏதோ ஒன்று தான் வரும் இல்லையா? ஸோ இப்போ அடுத்தது இந்த 3 சமன்பாடு எழுதணுமில்ல, இதில் இந்த ப்ளஸ் 6 இந்த சைடு கொண்டு வந்துக்க, மைனஸ் 6 6 கேன்சல் பண்ணிடு, ஏ ப்ளஸ் பி மைனஸ் 1ன்னு வருது. அப்போ ஏல இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 இருக்கு இல்லையா, இந்த 2 மதிப்பில் இப்போது ஸோ இங்கே ஏ இந்த 2 மதிப்பில் ஏதாவது ஃபஸ்ட்டு ப்ளஸ் 2ன்னு போடு. அடுத்தது இங்கே மைனஸ் 1 வரணும்னா பியில் நம்ம ப்ளஸ் 3 எடுத்தால் தான், சாரி மைனஸ் 3 எடுத்தால் தான் 2 மைனஸ் 3 மைனஸ் 1 அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஏவோட மதிப்பும் பியோட மதிப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது சி மதிப்பு நமக்கு தேவை இல்லையா? ஸோ இங்கே சி ஸ்கொயர் இருக்க வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் 6ன்னு இருக்குது, ப்ளஸ் ஆரா மைனஸ் ஆறுன்னு சொல்லி டவுட் ஆகும்.
இப்போ இந்த சமன்பாட்டு பார்த்துக்கு இந்த +12 அந்த சைடு கொண்டு வந்துருக்குறேன், -12 ஆயிடுச்சு. 3 எல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு இந்த சமன்பாட்டில் இந்த ஏனுடைய மதிப்பு 2ன்னு போடு. ஏன்னா ஏ நம்ம 2ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இங்கே இந்த +2 அந்த சைடு கொண்டு வந்தீங்கன்னா -2 -6. ஸோ சியோட மதிப்பு 6. ஸோ சி சமம் 6. ஸோ ஏபிசி கண்டுபிடிச்சிட்டோம். ஏன் ஃபாஸ்ட்டாக எடுக்கிறோன்னா இது ரிவிஷன், ஆல்ரெடி உங்களுக்கு இந்த சம்ஸ் எல்லாமே தெரியும். ஸோ இந்த ஏபிசியோட வேல்யூவை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு இப்போ அடுத்தது இன்னொரு கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க, ஏ டிரான்ஸ்போஸ் ஏ இன்வர்ஸ் வந்து கண்டுபிடிக்கணும். ஏ இன்வர்ஸ் என்ன? This is nothing but A transpose. Because இந்த நிரலும் நிறையும் மாற்றுறப்போ அதே மாதிரியே நமக்கு கிடைக்குது. 6 - 6 - 3 2 6 - 3 2. ஸோ இந்த கண்டிஷன் வர்றப்போ ஏ இன்வர்ஸும் ஏ டிரான்ஸ்போஸும் சமமாக இருக்கும். தேர்ஃபோர் கொஸ்டினில் கேட்கப்பட்டது A inverse. So A inverse equal to இந்த ஏ டிரான்ஸ்போஸ், இந்த ஏவை அப்படியே டிரான்ஸ்போஸ் பண்ணி எழு. கொஸ்டின் நம்பர் 41 அல்லது சம ஆகியவை என்ற பல்லுறுப்பு கோவையின் இரு பூஜ்ஜியமாக்கிகள் எனில் அனைத்து பூஜ்ஜியமாக்கிகளையும் காண்பின் வந்துன்னா -2. அதே மாதிரி ஒரு இது வந்து கொஸ்டின்லேயே இருக்குது. அதே மாதிரி ஒரு மூலம் √3 எனில் இதுவும் கொஸ்டினில் இருக்குது. ஸோ மற்றொரு மூலம் -√3 அப்படின்னு சொல்லி இப்போ 4 மூலங்கள் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போது இதனுடைய காரணிகள் எப்படி எழுதுகிறோன்னா x minus alpha x minus beta, அதே மாதிரி எக்ஸ் மைனஸ் இது இது அந்த ரெண்டு இந்த 4 இருக்கு இல்லையா, அந்த நாலையும் இந்த மாதிரி நம்ம எழுதிக்கிறோம். ஸோ இது வந்து ரியல் பார்ட், இது மெய்ப்பகுதி, இது கற்பனை பகுதி. எல்லாமே ஏற்கனவே நீங்கள் பார்த்த சம் தான், ஜஸ்ட்டு ரிவிஷனுக்காக சொல்லக்கூடியது. அதே மாதிரி இதுலேயும் -1 இங்கே எடுத்துக்க. அப்போ இந்த மைனஸ் மைனஸ் என்ன ஆயிரும், ப்ளஸ் ஆயிரும், +2. ஸோ மெய்ப்பகுதி கற்பனை பகுதி இதுக்கும் அதே மாதிரி எழுதிக்க. ஸோ இது a plus b into a minus b formula. So a square minus b square. So இது கம்ப்ளீட்டாக ஏ, தென் இது வந்து பி. அதே மாதிரி இதையும் அதே மாதிரி எழுதிக்க. √3 ஸ்கொயர் பண்ணுறப்போ வெறும் 3 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இது a minus b whole square expand பண்ணுறப்போ a square minus 2ab plus b square அப்படின்னு வரும். அதே மாதிரி இங்கே 2 ஸ்கொயர் அப்படிங்கிறது 4. ஸோ எஃப் ஆஃப் எக்ஸின் காரணிகள்.
இப்போ இதை வந்து பெருக்கிறப்ப என்ன வரும்? X power 4 minus 3x squared, இது இதுவும் பெருக்கு. அதே மாதிரி 5ஆலையும் இதாலையும் பெருக்குனீங்கன்னா இந்த ஒரு எக்ஸ் பவர் 4ல் வரக்கூடிய ஒரு காரணி கிடைக்கும். தேர்ஃபோர் எஃப் ஆஃப் எக்ஸின் மற்ற காரணிகள் காண. ஸோ இது மற்ற காரணிகள் கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்? இந்த கொஸ்டினில் இருக்குல்ல x power 6 minus 3x power 4 இருக்குல்ல, இதை வந்து உள்ளே எழுதிட்டு இதை அவுட்டரில் எழுதி டிவைட் பண்ணணும். That power 4. So இங்கே எக்ஸு, இங்கே மைனஸ் இருக்கிறனால மைனஸ் எக்ஸு. ஸோ மைனஸ் எக்ஸால் கம்ப்ளீட்டாக மல்டிப்ளை பண்ணிக்க. அடுத்தது இங்கே 9x power 4 minus 9x power 4, இங்கே எக்ஸ் பவர் 4 கேன்சல் ஆயிடுச்சுன்னா மைனஸ் 9, இங்கே மைனஸ் 9. ஸோ மைனஸ் 9னால் கம்ப்ளீட்டாக மல்டிப்ளை பண்ணி ஃபைனலாக நமக்கு 0 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ மற்ற காரணிகள் நமக்கு இந்த x squared minus x minus 9 இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம காரணிப்படுத்து ஃபார்முலா படி தான் வரும். ஸோ இந்த ஃபார்முலாவில் ஏவோட வேல்யூ 1, பியோட வேல்யூ -1, சியோட value -9. So plus R minus வர்றதுனால ப்ளஸ் தனியாக மைனஸ் தனியாக பிரித்து எழுதிக்க. ஸோ இந்த இப்போ ஆல்ரெடி இது நம்ம ஏற்கனவே முன்னாண்ட சொன்ன இது கொஸ்டினில் இருக்குது, இது நம்மளாக காஞ்சுகேட் எடுத்தோம். இது கொஸ்டினில் இருக்குது, இது நம்மளாக காஞ்சுகேட் எடுத்தோம். இந்த ரெண்டு இப்போ நியூவாக கண்டுபிடிச்சிருக்கிறோம். Therefore there are 6 roots.